ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தாங்க. இந்திய அணி பார்த்து மற்ற அணிகள்லாம் பயப்படுறாங்க. இங்கிலாந்து எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டி வெற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்திய அணிக்கு வெற்றிக்கு இவங்க தாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலிய அணி நட்சத்திர வீரர் Ricky ponting பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து எதிரான இந்திய அணி வெற்றி குறித்து, அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தா பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Ricky ponting அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி வெற்றி குறித்து ஆறு ரன்ல டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுறதுன்றது ரொம்ப ரொம்ப கடுமையான கடுமையான விஷயங்க. அது இந்தியா செஞ்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி வீரர்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இந்திய அணியோட குவாலிட்டி தாங்க சொல்லுவேன். ரோஹித் சர்மா, விராட் கோலி, அஸ்வின் இது போன்ற சீனியர் பிளேயர் இல்லாமல் ஒரு இங்கிலாந்து போன்ற ஒரு டஃப் கண்டிஷனில் போயிட்டு இந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்கன்னா அது முழுக்க காரணம் ஐபிஎல் சொல்லுங்கள். ஐபிஎல் மூலியமாக தாங்க இந்திய அணிக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. நிறைய வீரர்களுக்கு நல்ல நல்ல வீரர்கள் எடுக்கிறாங்க. நீங்கள் வேணால் எடுத்து பார்த்துங்களேன், பும்ராவாக இருக்கட்டும், ரிஷப் பண்ட், கில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மூலியமாக தான் இந்திய அணிக்கு கிடைச்சாங்க. அது ஒரு பெரிய நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லுவோம் ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு. இந்தியாவோட ஃபியூச்சர் ரொம்ப ரொம்ப பிரைட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக போக போக இந்திய அணி இன்னும் டீமே இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். இந்திய அணி பார்த்து கண்டிப்பாக மற்ற கண்ட்ரிகள்லாம் பயப்படுறாங்கன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு Ricky ponting பார்த்தீங்கன்னா தலைவன் சூப்பராக பேசியிருக்காரு. நம்ம ஐபிஎல் பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசியிருக்காரு. அவர் சொல்கிறது எத்துங்களாங்க. ஏன்னா ஐபிஎல் மூலியமாக தாங்க நிறைய பிளேயர் கிடைக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்தியன் டீமில் விளையாடுற எடுத்து பாருங்களேன், ஜெய்ஸ்வாலாக இருக்கட்டும், கில்லா இருக்கட்டும், ரிஷப் பண்ட், பும்ரா, ஹர்திக் பாண்டியா அப்படின்னு நிறைய பிளேயர் இந்திய நட்சத்திர சூரியகுமார் யாதவ், இந்தியாவோட நட்சத்திர பிளேயர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மூலியமாக தான் கிடைச்சாங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தான். அதனால தான் இந்திய அணி இந்த அளவுக்கு ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. டஃப் கண்டிஷனில் போயிட்டு இங்கிலாண்டே இந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி சீரீஸாக ட்ரா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதெல்லாம் நல்லா ஏற்றுக்க வேண்டிய விஷயம் தாங்க. ஆனால் இங்கிலாண்டே நம்ம பாராட்டி ஆகணும். அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. என்ன தான் அவங்க நம்ம நாட்டில் வந்து திணறி எல்லா சீரீஸை தோத்தாலும், ஆனால் நம்ம போயிட்டு அவங்கக்கிட்ட நல்ல ஒரு தரமான சம்பவம் தான் செஞ்சுட்டு வந்திருக்கோம். வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாங்க எல்லாருக்குமே. சிராஜா இருக்கட்டும், ஆகாஷ் தீபா இருக்கட்டும், பத்தீஸ் கிருஷ்ணாவாக இருக்கட்டும், அப்புறம் ஜெய்ஸ்வால், கில், ரிஷப் பண்ட் எல்லாரும், வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜா எல்லாருமே ஃபுல் டீம் எஃபெக்ட் தான் இந்த வெற்றிகளுக்கு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும். மறக்காமல் கமல் இவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம Ricky ponting பேசுறது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன, இந்தியா வெற்றி குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்லிட்டு மறக்காமல் கமலில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.